Shanmugapandian நடித்த படைத்தலைவன் திரைப்படத்தோட ஏழாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வசூல் எவ்வளோ அப்படின்றதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஸோ படைத்தலைவன் திரைப்படம் பொறுத்தவரை இன்னைக்கு ஏழாவது நாள் கிட்டத்தட்ட ஒரு வாரம் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு, முடிவடைந்து விட்டது. படைத்தலைவன் திரைப்படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் முடிந்து விட்டாலும் படைத்தலைவன் திரைப்படத்தோட வசூல் வேட்டை இன்னும் முடியல. ஸோ இந்த திரைப்படம் வந்து மக்கள் இன்னமும் வந்து கூட்ட கூட்டமாக வந்து திரையரங்களை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வாரம் முடிந்து விட்டது, இரண்டாவது வாரம் வந்து ஆரம்பிக்க போது இன்னமும் இந்த திரைப்படம் வந்து ஸோ சென்னையிலேருந்து எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாநிலங்களையும் இந்த திரைப்படம் வந்து திரையரங்கில் எந்தெந்த ஊரில் வந்து திரையிட்டாங்களோ கிட்டத்தட்ட வந்து ஸோ 50%க்கு மேலே இன்னமும் இந்த திரைப்படம் வந்து ஓட தான் போகுது. ஏன் சொல்கிறேன்னா மக்களோட ஆதரவு இந்த திரைப்படத்துக்கு முழு ஆதரவு வந்து கிடைத்து விட்டது. ஸோ கேப்டனோட மகன் இவங்க வந்து தேமுதிகவில் வந்து இருக்காங்க, அதனாலலாம் வந்து கிடையாது. ஸோ அதெல்லாம் ரெண்டே நாள்லேயே வந்து முடிஞ்சிச்சு. தேமுதிக தொண்டர்கள், தேமுதிக குடும்பங்கள்லாம் வந்து படத்தை முன்னாடியே வந்து பார்த்துட்டாங்க. இப்போ ஸோ நார்மல் ஆடியன்ஸு, குடும்ப மக்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து திரையில அதிகமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க படைத்தலைவன் திரைப்படத்தை. ஸோ தமிழ்நாடு பொறுத்தவரை ஏழாவது நாள் கலெக்ஷன் அதிகப்படியாக 55 லட்சத்துக்கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, 55 lakhs வரைக்கும். ஸோ இது உண்மையிலேயே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். மேலும் இந்த திரைப்படத்தில் ஏஐ மூலியமாக நம்ம கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நிமிட காட்சிகள் இருந்தாலும் ஸோ இவங்களால எந்த அளவுக்கு ட்ரை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஏஐ மூலியமாக வந்து ஸோ உருவாக்கியிருக்காங்க. இது நிறைய பேர் வந்து ஸோ பெருசாக இது ஒரு பொம்மை மாரி இருக்குது, விஜயகாந்துக்கு வேற யாரையோ போட்டுக்கலாம், இல்லை ஒரு டூப்பாவது போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் ஸோ இந்த திரைப்படத்தில் ஏஐ மூலியமாக வந்து காட்டி ட்ரை பண்ண வச்சதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏஐ கருவி மூலியமாக வந்து எடுக்கிற அந்த ஒரு செகண்டு கூட அந்த அளவுக்கு பெரிய காசு. ஸோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணதை வந்து உண்மையிலே பாராட்டணும். இதை நான் ஏன் முக்கியமாக இப்போ சொல்கிறேன்னா நிறைய பேர் வந்து ஸோ கலாய்க்கிறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க, ஏஐக்கு வேற யாராவது வச்சுருக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் சொல்ல வரேன். So we miss you captain. AI மூலியமாக பல படங்கள் வந்து வரணும் அப்படின்றது வந்து ஸோ என்னோட ஒரு ஆசை. ஸோ நம்ம தமிழ்நாடுக்கு அடுத்தபடியாக மற்ற மாநிலங்கள் எல்லாத்தையும் வந்து சேர்த்து அதிகப்படியாக ஏழாவது நாள் 5 லட்சத்திட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, 5 lakhs கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு ஏழாவது நாளில் மற்ற மாநிலங்களையும். ஸோ ஜஸ்ட் இது ஒரு ஓகே கலெக்ஷன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவோம், ஒரு வளர்ந்து வர ஹீரோவுக்கு மற்ற மாநிலங்களையும். ஸோ தமிழ்நாடு, மற்ற மாநிலங்கள், அதுக்கு அடுத்தபடியாக வெளிநாடு. ஸோ வெளிநாடுகள்லேயும் இந்த திரைப்படம் வந்து அதிகப்படியாக 6 லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு படைத்தலைவன் திரைப்படம். ஸோ ஜஸ்ட் ஒரு ஓகேவான கலெக்ஷன் தான் வந்து இருக்குது வெளிநாட்டிலையும். ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஹீரோ வந்து நல்லா சூப்பராக ஜெயிச்சாதான் அதுக்கு அடுத்தபடியாக மற்ற மாநிலங்கள் வெளிநாட்டில் வந்து ஸோ மேலும் மேலும் வந்து ரொம்ப வந்து பாப்புலர் ஆவாங்க. ஸோ அதுக்கு வந்து இப்போ கொஞ்சம் பிள்ளையார் சொல்லி போட்டு வச்சிருக்கு இந்த படைத்தலைவன் திரைப்படம். ஸோ மொத்தமாக இன்னைக்கு ஏழாவது நாள் கலெக்ஷன் அதிகப்படியாக நம்ம படைத்தலைவன் திரைப்படம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 66 லட்சத்திட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, 66 lakhs வரைக்கும். ஸோ ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். அதேமாரி 7 நாள் மொத்தமாக அந்த ஒரு வாரம் 7 நாள் முடிவில் இந்த திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா 7.5 கோடி கிட்ட வந்து கலெக்ஷன் பண்ணிருக்கு. 7.5 க்ரோர் கிட்ட நம்ம படைத்தலைவன் திரைப்படம். எனவே இந்த திரைப்படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலில் கண்டிப்பாக ஒரு சூப்பர் ஹிட் மூவி அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் படைத்தலைவன் திரைப்படத்தை. படத்தோட தயாரிப்பு செலவு நான் ஆல்ரெடி வந்து சொல்லிட்டேன், 5 கோடியிலேருந்து 7 கோடி கிட்ட இருக்கும். அந்த போட்ட காசெல்லாம் எடுத்து லாபமே வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து வந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த படத்தோட ரிசல்ட் வெர்டிக்ட் ஒரு சூப்பர் ஹிட்டு. ஸோ இதன் பிறகு தான் நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டோரியும் தேர்ந்தெடுக்கிற கதை எல்லாமே மிக முக்கியமாக ரொம்ப வந்து கேட்டு படத்தில் வந்து நடிக்கணும். ஏன்னா இது ஒரு கம்பேக் மூவியாக வந்து அமைஞ்சிருக்கு. மதுரை வீரன் படத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட 7 வருடங்களுக்கு பிறகு சண்முக பாண்டியன் அவர்களுக்கு அடுத்து கொம்பு சிவி இருக்குது. அதன் பிறகு பல படங்கள் பல இயக்குநர்கள்ட்ட வந்து கதையை வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ கதை தேர்வு ரொம்பவே வந்து முக்கியம். ஒரு வளர்ந்து வர ஹீரோ, ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி சப்போர்ட் இருக்குது நம்ம சண்முக பாண்டியன் அவர்களுக்கு. ஸோ மக்களோட ஆதரவு வந்து இருக்குது. இதுக்கப்புறம் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கிற ஒவ்வொரு திரைப்படமும் super duper hit, blockbuster hit வந்து கொடுத்தே வந்து ஆகணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒர்த்தான ஒரு நல்ல ஒரு ஆக்டிங் ஸ்கில்ஸு, ஒரு ஆக்ஷன் ஸ்கில்ஸு சண்முக பாண்டியன் அவர்கள்ட்ட இருக்குது. அதனால் சொல்ல வரேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.